கறக்க முக்காலி தங்கத்திலே அணைஞ்சிருந்த பால் கறக்க அணங்க வரும் தங்கத்திலே என்னென்ன செய்தனங்க என்ற நம்பர் பட்டி நடிச்சு வரும் பால்மாடி சீதனங்க ஏறி நடிச்சு வரும் எருமக்கடா சீதனங்க ஆத்துல தலைமுறை ஆயிரம் பேர் குளிப்பாட்ட குளத்துல தலைமுறை கோடி சலம் குளிப்பாட்ட பொன்னிவள நாட்டுல வீரமலை காட்டுல அந்த காராள கவடனுக்கு பிறந்த வரகொண்டா பெருங்குடிய கூட்டத்துல பிறந்த அக்கா தங்கச்சி ஒத்த புள்ள தாமரை வெத்தமோ தாமரைக்கோ மூணு மக்கா தேங்காய்க்கோ மூணு கண்ணு அந்த அருக்காணி தங்கத்துக்கு தங்க ஊஞ்ச கட்டி கிழக்கத்த கிளி வேணுமா கிழநாட்டு மான் வேணுமா வடக்கத்த கிளி வேணுமா வடநாட்டு மான் வேணுமாண்ணா அவனுக்கு வேடுதங்கா வளர்த்துறேன் அந்த பச்சைக்கிளி வேணும்னு சொன்னா நடுவர்களே ஒரு வம்சத்தை அழித்து அவளுக்கு கிளி கொடுத்த அந்த அக்கா தங்கச்சிகளுக்கு சீர் செஞ்ச பெருமை இன்னைக்கு நம்மளுக்கு உண்டுங்க. அந்த பெருமை இன்னைக்கு நீ வச்சிருக்கிறியா? ஒரு பொம்பளையா பிறந்தவளுக்கு ரெண்டு பேருமே ஒண்ணு செத்து சுவலாவும் போகும்போது உங்க கொப்ப வீட்டுல இருந்தோம் பிறந்த வீட்டுல இருந்தோம் பட்டு வந்து உழுகுது பாத்தியா, அது மொத பெருமை. ரெண்டாவது அவ முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த மங்களையும் கழட்டும் போது அந்த பிறந்தவன் வந்து கட்டி அழுகும் போது போத்துவான ஒரு வெள்ளை புடவை, அந்த ரெண்டு பெருமை நீ வச்சிருக்கிறியா? அண்ணன் தம்பி எத்தனை கஷ்டப்பட்டு வம்படியா சம்பாரிச்சு அப்பக்கார குடியா குடிச்சு குடல் வந்து செத்து தொலைஞ்சால் இந்த பாவி மகன் சண்டால எங்கேயோ கந்து கடைக்கு போய் வட்டி கடைக்கு போய் சம்பாரிச்சு கூட பிறந்த பாவத்துக்கு முப்பது பவுன் போட்டு கல்யாணம் முடிச்சு தீபாவளி சீர் பொங்கச்சீர் ஆடிச்சீர் ஆடிச்சீர் அட காது குத்து கருப்பு கழிச்சு கருமாந்திர பண்ணி எல்லாம் முடிஞ்சது. மூணு பேர் அக்கா, இவ ஒத்தாளு, அவளுக்கு அடுப்புக்கல்லு இவன் கொல்லிக்கட்டை எல்லாம் பண்ணி முடிச்சேன்.
ம்.
இவனுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, பையன் பிறந்தது, நல்லா படிச்சா ஐஐடியில படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
ம். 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 ம்.
ஒரு முப்பது லட்சம் ரூபாய் பணம் வேணும்.
ம்.
நீ பூந்தோட்டமா நினைக்கிறவோ, பிறந்தவனை பெருசா நினைக்கிறவோ, அப்பனுக்கு அப்புறம் அப்பனா நினைக்கிறவோ, அப்ப செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் நம்ம பெத்து பிறப்பத்தான் நம்மளை பண்றது நினைக்கிறவோ, நீ என்ன சொல்லணும்?
ம். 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 என்ன சொல்லணும்?
அட தம்பி, அப்ப செத்ததுக்கு அப்புறம் என்ற சபையை நீதானடா வந்து நிறைச்சே.
ஓ,
இன்னைக்கு அந்த பாழா போன குடியாரம் குடிச்சு தொலைஞ்சாலே எங்க மூணு பேர்த்துக்கு நல்ல புருஷமாரில கட்டி வச்சு ஆளுக்கு முப்பது முப்பது நகை போட்டையடா தங்கம்.
ஆமா.
ஆனா உம்பையும் படிச்ச என்ன எம்பையும் படிச்ச என்னடா, ஆனா கொண்டாடா சாமி நான் கையெழுத்து போடுறேன்டா, நீ போய் வித்து பொழைச்சு உன்ற பையனை படிக்க வை நீ சொன்னீங்கன்னா வாழ்க்கை பூந்தோட்டம்னா ஏத்துக்கிருவேன்.
ம். ம். ஆ, ஏத்துக்கலாம்.
ஏ அப்பனவனை ஒருத்தனை தான் பெத்தானா? நாங்கெல்லாம் மானத்திலிருந்து குதிச்சுமா?
குளிச்சோமா?
ஏக்கா இத்தனை சீர் வாங்கிட்டு போனீங்களா? சீர் போட்டா முப்பது பவுனு பிச்சைக்கார பவுனு எவனும் போடல, நீ ஓட்டாது சீமா. ஊர்ல உலகத்துல சொத்தை விற்கணும்னா எங்களுக்கு பங்கு கொடு, நான் கையெழுத்து போனோம். கேட்கறீங்களா?
கேட்கறீல்ல?
கேட்காது இருக்கிறியா?
ஆஹா.
இன்னைக்கு பல குடும்பங்கள் உறவுகள் அந்த நிற்பதற்கு காரணம் இந்த பாழா போன சொத்துங்க. அப்ப சொத்தை காப்பாற்றி வச்சிருந்தாலும் போராட்டம், அதை விற்கும் போதும் போராட்டம், அவங்களுக்கு கொடுக்கலினாலும் போராட்டம்.
ஆஹா.
சரி கொடுக்கலாம், இதை சொல்லி முடிக்கிறேன்.
ம்.
நம்ம அக்கா தங்கச்சி ஆறாலும் இன்னொருக்க பிறக்க போறோமா?
இல்ல.
ஒரு முளைப்பால் குடிக்க போறோமா?
இல்ல.
ஆனா கடைசி வரைக்கும் இன்னைக்கு ஒரு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி முந்தானியில் கடிச்சு நாலு பேரும் தின்னுமே. நம்ம அக்கா என்னமோ நாய் பிரிப்பட்டு கேட்டுட்டா, நாம நாலு கோடிக்கு விற்கிறோம்ல, போச்சா அவளுக்கு ஆளுக்கு ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்கலான்னு இவன் மனசுல நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஒருத்தி வீட்டுல இருக்காள சண்டாளப்பாவி சதிகார தேடி விடுவாளா?
ம்.
அவன் பொண்டாட்டி உங்க அக்கா தங்கச்சி கேட்டலையா, அவளுக்கு தனி வாங்கி வாயில ஓட்டு கொண்டு போய் கோர்ட்டு கேஸ் ஓட்டிக்கிறாங்க, நீ கொண்டு போய் அவளை வேத்து.
ம். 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 ம்.
இவன் என்ன பண்ணுவான் இந்த ஆம்பளை?
என்ன பண்ணுவேன்?
பிறந்தவோ சொத்து கொடுக்கலன்னா கேசுங்கிறான், பொண்டாட்டி சொத்தை கொடுத்தா கூட பொழைப்பானுங்கிறான்.
ம். ம்.
இவன் வேணுங்கிற அவன் வேண்டாம்ங்கிறான்.
ஆஹா.
நேரா போனா தான் ரெண்டு நாங்க கத்துறாளுவா. அடா ஒரு ஆப்ப கடையில போய் ஒரு ஆப்பை வாங்கி சாத்திட்டு, ஏய் என்னடி சொத்து வேணுமா?
ம்.
கொப்பம் மகளா பொண்டாட்டிக்கிறே, உங்க அப்பன் விட்டு வந்து கொண்டாந்தியா?
வா. ம்.
அப்போ ஒரு ஆண்மகன் குடிகாரனா மாறுவதற்கு யாருங்க காரணம் இந்த சமூகத்துல?
நீங்கள் தான் குற்றச்சாட்டு.
இந்த சண்டாள பாவிகிறாங்க காரணம்.
ஆள் இல்லையே,
அவ இல்ல இல்ல
ஆள் கிடக்கு, கிடைச்ச இடத்தான் திட்ட முடியும்.
உலகம் எழுபதுகளா?
குடிகாரனாக மாற்றுவதற்கு யார் காரணம்?
உனக்கு மனசாட்சி இல்லையாடி?
இருந்துச்சு.
எழுபதுகளா உலகம். அதை விட சொன்ன பாத்ரூம் போன என்ன சொன்ன? பள்ளப்பட்டியில் ஐஸ்கிரீமா கல்லெடுத்து அடிச்சிருப்ப.
யார் சொல்லுங்க?
இவளை கட்டி ஒருத்தன் குடுத்தனம் பண்றானே, அவன் நிலைமை போராட்டம் எப்பேற்பட்ட.